இந்தியாவை இனி தொடுங்க பார்க்கலாம். ரஷ்யாவில் இருந்து வரும் பாதுகாப்பு அரக்கன். பாகிஸ்தான் அணு ஆயுதம் கொண்டு நம்மை தொடர்ந்து மிரட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் நம் நாட்டிற்கு பாதுகாப்பு அரக்கனை வழங்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் சந்தித்து பேசிய நிலையில் நம் நாட்டிற்கு கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு வரவுள்ளது. இந்த அமைப்பு எதிரிகளின் ஏவுகணைகளை இடைமறித்து வானிலேயே அழிக்கும் திறன் கொண்டது. சமீபத்தில் பாகிஸ்தானுடனான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அந்த நாட்டின் ஏவுகணைகளை தாக்கி அழித்து வெற்றி கண்ட இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் தற்பொழுது கூடுதலாக நம் நாட்டிற்கு வருகின்றது. நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மே மாதம் ஏழாம் தேதி முதல் மே பத்தாம் தேதி வரை போர் நடந்தது. ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நம் நாடு பாகிஸ்தானை பந்தாடியது. நம் நாட்டிலிருந்து சீறிப்பாய்ந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் முகாம்கள், விமானப்படை தளம், இராணுவ தளங்களை துல்லியமாக தாக்கி அழித்தது. நம் நாட்டின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறியது. இதனால் பயந்த பாகிஸ்தான் நம் நாட்டிடம் மண்டியிட்டது. பாகிஸ்தான் ராணுவம் நம் நாட்டின் ராணுவத்தை தொடர்பு கொண்டு சரணடைவதாக கூறியது. மேற்கொண்டு தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று கெஞ்சியது. இதையடுத்து போர் முடிவுக்கு வந்தது. முன்னதாக ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானும் நம்மை தாக்க முயன்றது. பாகிஸ்தானும் நம் நாட்டை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை அனுப்பியது. இவை அனைத்தும் வானில் இடைமறித்து தாக்கி அழிக்கப்பட்டது. இதனால் நம் நாட்டிற்கு பாதிப்பு வரவில்லை. பாகிஸ்தானின் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழித்ததில் எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு முக்கிய பங்காற்றியது. இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு ரஷ்யாவின் தயாரிப்பாகும். நம் நாட்டில் இது சுதர்சன சக்ரா என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் சீனாவில் பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு பற்றி இருவரும் பேசியுள்ளனர். அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்தியா ரஷ்யா இடையே போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரஷ்யா நமக்கு இன்னும் இரண்டு எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பை தர வேண்டியுள்ளது. இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு அடுத்த ஆண்டு முதல் ரஷ்யா வழங்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அடுத்த ஆண்டு ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பும் அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் இன்னொரு எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பும் நம் நாட்டிற்கு கிடைக்கும். இந்தியா ஏற்கனவே எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி வருகின்றது. தற்பொழுது இந்தியாவும் ரஷ்யாவும் தங்களின் ஒத்துழைப்பை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கான அர்த்தம் என்னவென்றால் புதிய எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவிற்கு டெலிவரி செய்வதுதான்.